தம்பி, நீர் இப்ப ஸ்ரீலங்காவில யாழ்ப்பாண பெரிய ஆஸ்பத்திரியில பேபியா பிறந்திருக்கிறீர். நர்ஸ் வந்து அப்படியே தூக்குறா, ஞாபகம் இருக்குதோ?
Oh, baby. Hospital. Ah.
Doctor, தம்பி என்ன செய்கிறான்?
தம்பி நர்ஸை கிஸ் பண்றார் முதலாடாக்கு.
மலர்.
நான் சொன்னேன், இவன் பிறந்தோன்னே பழுதா போனான்.
டாக்டர், இவன் இப்படி ஒரு கொஞ்சம் வளர்ந்தா என்ன செய்திருப்பான்னு பார்க்கலாமே.
ஓம். கேப்ப கேப்ப. தம்பி, உமக்கு இப்ப 10 வயசாகிட்டது, பள்ளிக்கூடத்துல நிக்கிறீர் இப்ப.
Oh, 10 years. Ah, school. Ah, where is? Ah, இங்கே தானே இங்க நின்றவ? ஆ, இங்க நிக்கிறா. இந்த.
எனக்கு தெரிஞ்சு போச்சு, இவர் தந்த கேர்ள் ஃப்ரெண்டுக்கு லவ் லெட்டர் கொடுத்துட்டு வாரார்.
சீச்சி, பிஞ்சில பழுத்துட்டுது இது.
டாக்டர், இன்னும் கொஞ்சம் வளர்ந்தா என்ன இருப்பான்?
ஓம். சரி, கேப்ப கேப்ப. தம்பி, நீர் இன்னும் பெரிய ஆளா வளர்ந்து வேலைக்கு போய் கொண்டிருக்கிறீர் இப்ப.
ஓ, working? Ah, இங்கே இந்த Harley Davidson. Ah, yeah, here, here.
தம்பி என்ன டாக்டர் செய்கிறான்?
தம்பி மோட்டார் சைக்கிள்ல வேலைக்கு போறாரு இல்ல?
அப்பயே தலைய பின்னால வச்சுக்கொண்டு வர்றான்.
ஆம், இது என்ன? இது சிம்பிள் அப்பா, சிம்பிள். இது கூட விளங்க இல்லையே. தம்பி யாரோ பெட்டைய பின்னாலே ஏத்தி கொண்டு போறார்.
திருப்ப திருப்ப உங்களோட சிஐடி மூலம் இப்படி திறமா வேலை இதப்பா.
ஐயோ, சரியா நீங்க என்ன புகழுறீங்களாப்பா? டாக்டர், இவரை இன்றைக்கு ஆஸ்திரேலியால பஸ் ஸ்டாண்டுக்கு கூட்டி கொண்டு வாங்கோ.
ஓம்.
அங்கதான் கத்தியும் காதலும் நிக்கணும் டாக்டர்.
சரி சரி, கொண்டு வருவோம். தம்பி, நீர் இப்ப ஆஸ்திரேலியாவில இருக்கிறீர். இன்னைக்கு காலமே வேலைக்கு வெளிக்கிட்டு பஸ் ஸ்டாப்பில பஸ் பிடிக்கிறதுக்காக காவல் நிக்கிறீர்.
Oh, this morning? Oh, yeah. Ah, delay ஆகிக்கொண்டிருக்கு, delay ஆகிக்கொண்டிருக்கு. ஓ, ரெண்டு பைத்தியம், ரெண்டு வயசு போன பைத்தியம், ரெண்டு வயசு.